அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது தேவைகள் ஆயிரம் தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் அனைத்து துவாக்களையும் அல்லாஹ் நமக்கு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான நபியவர்கள் நமக்கு கற்றுத்தந்த ஒரு வழிமுறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நமது வாழ்க்கையில் ஒரு தேவை கூட நமக்கு மிச்சம் இருக்காது. ஆனால் நம்மள யாருமே இதை செய்யறதில்ல அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட எளிமையான நபியவர்கள் திட்டவட்டமாக அறிவித்த ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் தொழ முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்க இன்னும் அதிகமான அமல் செய்யணும், இன்னும் என்னுடைய தேவைகள் நிறைய இருக்குது, அது எல்லாமே கேட்கணும், எளிமையான முறையில் கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை மட்டும் செய்தாலே போதுமானது. இன்றைய ஜுமாவுடைய தினத்தின் அனைத்து சிறப்புகளுமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா ஜுமா நாள் அப்படின்னாலே நம்ம அதிகம் அமல் செய்யக்கூடியவங்களாக இருப்போம். இன்னும் அதிகமாக அமல் செய்ய ஆர்வம் இருக்கிறவங்க செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஒரு அமல் சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். இந்த ஒரு அமலை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஐந்து நிமிடத்திற்கு மேலே செலவாகாது. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய துவாக்களை நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எவ்வளவு தேவைகள் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, ஒன்றை கூட அல்லாஹ் தஆலா விட்டு வைக்க மாட்டான். இப்போ அந்த அமல் என்ன, அதை பற்றி ஹதீஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நமக்கு வேண்டியவருக்காக அவர் முன்னிலையில் துஆ செய்வதை விட அவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துஆக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைவாக துஆ செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துஆ செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கும் என்று கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எவ்வளவு ஒரு சிறந்த ஒரு ஹதீஸ் பாருங்கள். இலகுவான ஒரு அமல் தான். அதாவது நம்ம மற்றவங்களுக்காக எந்த துவாவை நம்ம கேட்குறோமோ அந்த துவா நமக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது நம்ம மற்றவங்களுக்காக துவா செய்யும்போது அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை நியமிக்கிறான். இவங்க என்னெல்லாம் கேட்குறாங்களோ அதே போல் இவங்களுக்கும் கொடு யா அல்லாஹ் அப்படின்னு அவங்க நமக்காக துவா செய்கிறாங்களாம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அமல் பாருங்கள். நம்ம மற்றவங்களுக்காக என்ன துவாவை கேட்குறோமோ அது எல்லாமே நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு இலகுவான வழி. அதனால் நம்ம எப்போவுமே நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா மற்றவங்களுக்காக தான் முதல்ல துவா கேட்கணும்.
முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்காகவுமே நம்ம துஆ கேட்கக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நமது துஆ ஒருபோதும் நிராகரிக்கப்படாது. இதுவரை என்னுடைய துஆ கபூல் ஆகலை, பல வருடமாக கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்ய தொடங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய துஆ நிராகரிக்கப்படாது. அனைத்து துஆவிற்கும் அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் பதிலை பெற்றுக்கொண்டே இருக்கலாம். நீங்கள் ஆயிரம் துஆ இன்னும் லட்சம் துஆவை நீங்கள் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். இதை நம்ம எப்படி கேட்கலாம் அப்படின்னா இதற்கும் ஒரு வழிமுறை இருக்குது. இதை பற்றிய ஒரு எளிமையான ஒரு செலவாத்து இருக்குது. இந்த செலவாத்தை மட்டும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய துஆவை கேட்டீங்கன்னா போதுமானது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் அப்திக்க வ ரசூலிக்க வசல்லி அலல் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே, உனது அடியாரும் உனது ரசூலுமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது, இன்னும் முஅமீனான ஆண்கள் பெண்களின் மீதும், இன்னும் முஸ்லீமான ஆண்கள் பெண்களின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அவ்வளோதான். இந்த ஒரு சலவாத்தில் உலக முஅமீனான மக்கள், முஸ்லீமான மக்கள் அனைவருக்காகவுமே நம்ம துஆ செய்தது போல நமக்கு பலன் கொடுக்கும். அதாவது அனைவரின் மீதும் சலவாத்தை பொழியா அல்லாஹ் நம்ம துஆ கேட்டுட்டோம், இதுவே நமக்கு போதுமானது. இன்னும் இதையும் தாண்டி நீங்கள் உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது, அது நிறைவேறணும் அப்படின்னா யா அல்லாஹ்வே, மற்றவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கு யா அல்லாஹ், அவங்களுடைய கடன்களை நீக்கு அப்படின்னு கேளுங்க. யாரெல்லாம் சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு சொந்த வீட்டை கொடு யா அல்லாஹ். யாரெல்லாம் நோயில் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நோயை நீக்கு யா அல்லாஹ். யாரெல்லாம் வெளியில் சொல்ல முடியாத துக்கத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே உதவி செய்ய அல்லாஹ் அப்படின்னு கேளுங்க. இன்னும் யாரெல்லாம் அவசிய தேவைக்காக உன்னிடத்துல கையேந்துறாங்களோ அவங்க கையை வெறும் கையாக தட்டி விட்டுறாத யா அல்லாஹ். அவங்க கேட்குற உதவியை நீ கொடுத்துரு யா அல்லாஹ், உன்னை தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்னும் நீங்கள் மற்றவங்களுக்காக எந்த துவாவை கேட்குறீங்களோ அது உங்களுக்கு பலன் கொடுக்கும். எனவே உங்களுக்கு எந்த தேவையெல்லாம் இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கொடு யா அல்லாஹ் நீங்கள் கேளுங்க. நிச்சயம் அந்த ரப்பு உங்களுடைய துவாவை கண்டிப்பாக பூர்த்தியாக்கி தருவான். மேலும் இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதுறதுக்கு இன்னும் சிறப்புகள் சொல்லப்படுது. இதை பற்றி அபூ சயீத் குத்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது நபி அவர்கள் கூறினாங்களாம், மற்ற முஅமீனுக்காக நம்ம எப்போவுமே உடலாலும் பொருளாலும் நம்ம நலவை நாடிக்கிட்டே இருக்கணுமா. அதற்கு முடியாவிட்டால் நிச்சயம் அவருக்காக பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணுமாம். இதை நம்ம செய்தோம் அப்படின்னா நாம் ஜக்காத் கொடுத்த நன்மை நமக்கு கிடைக்குதாம். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். ஒரே ஒரு சலவாத்து தான், நம்ம ஒரு முறை தான் சொல்கிறோம், அதற்கு இத்தனை சிறப்புகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். மேலும் இந்த சலவாத்தை ஓதுறது அப்படிங்கிறது பரக்கத்தின் வாயிலை நமக்காக திறந்து வைக்கப்படுது. அதாவது நம்மக்கிட்ட செல்வம் பரக்கத்தாக எப்போவுமே கையில் இருக்கும். செல்வம் இல்லாதவங்க இந்த செலவாத்தை ஓதினாலும் அல்லாஹ் அவர்களுக்கு செல்வத்தை அதிகப்படியாக கொடுக்குறான். அவங்க எதிர்பாராத இடத்துல இருந்து எல்லாமே செல்வத்தை வர வைக்கிறான். எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நம்ம அதிக அளவில் செலவாத்து ஓதக்கூடியவங்களாக நம்ம இருப்போம். அதுலேயும் இந்த செலவாத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முப்பத்தி மூன்று முறை ஓதுங்க. அதற்கும் முடியாவிட்டால் ஒரே ஒரு முறையாவது ஓதிட்டு உங்களது தேவைகளை அதிக அளவில் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கக்கூடியவங்களாக இருங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் கேட்கக்கூடிய அத்தனை துஆவையும் அல்லாஹ் நம் அனைவருக்குமே கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு சலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் பலன்களையும் பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.